லாபமா தோணுது. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு துண்டு
இந்த அங்கங்க பார்ப்பேன்.
மாத்துறாங்கன்னு பிள்ளைகளுக்கும் தெரியும். இப்போ ஸ்டைலில் பண்ணுது. பண்ணி இதெல்லாம் சுத்தம் பண்ணி சமைச்சு எடுத்து ரொம்ப ஹீட்டும் ரெண்டுமே நான் சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி வேற என்னடா vegetables போட. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. என்ன பிங்கி? பிங்கி சூப்பராக இருக்கா? சொல்லு பிங்கி, சூப்பராக இருக்கியா? பிங்கி வந்துட்டு நானு, பிங்கி, இச்சாயன், அதாவது மச்சான், நாங்கள் 3 பேருமே இப்போ வந்துட்டு டவுனுக்கு போகிறவங்க. கொஞ்சம் காய்கறி வாங்கணும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஐடியாஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால நாங்கள் 3 பேர் மட்டும் போகிறோங்க. நாங்கள் போயிட்டு அங்கே என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். சரி, இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
வண்டி அது பாட்டுக்கு வருங்க. நம்ம எதிர்பார்க்காத மாதிரி வண்டி தள்ளு தள்ளுன்னு வந்துட்டே இருக்கும். அதான் மழை வர்ற மாதிரி இருக்கு. மழை வந்தா கொஞ்சம் சந்தோஷம், மழை வராட்டி கொஞ்சம் கவலை. சரி வாங்க போகலாம்.
நம்ம வீட்டில இருந்து நம்ம ராஜகுமாரிக்கு போயிட்டுருக்கோம். போகிற பாதை இப்படி தான் இருக்குது. எல்லாமே அழகழகா அழகழகா குட்டி குட்டியாக சூப்பராக இருக்கும் வீடுகள் எல்லாம் பார்க்க.
இதாங்க நம்ம ராஜகுமாரி டவுனு. அங்கே வந்துட்டு நாங்கள் நம்ம பிங்கி பாப்பாவோட ஒரு ஃப்ரெண்டு அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அவங்கள பார்த்துட்டு வந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பிளான் பண்ணி தான் போவோம் ஒரு இடத்துக்கு. ஆனால் அதெல்லாம் சொதப்பல்ல முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேறு எங்கேயுமே போக முடியல. அவங்கள பார்த்துட்டு அங்கேயே பேசிட்டு உட்காந்துருந்தோமா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி கடைக்கு போய் காய்கறியை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவோம் அப்படின்ட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நம்ம அஜோ டியூஷன் முடிச்சு அப்படியே அவரும் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. நம்ம காய்கறி கடையில் போய் என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்து பார்த்து கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து புதுசாக ஒன்று சொன்னாங்களா, அப்பா அப்பா அப்படின்ட்டு எடுத்த காய்கறியெல்லாம் அங்கே திருப்பி வச்சுட்டு அவங்க கொடுத்ததை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டு என்னென்ன எதுக்காக அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்துட்டு வீட்டுக்கு போய் சொல்லட்டுமா? சரிங்க, இதுதாங்க இங்கே உள்ள vegetables கடை. என் பையன் பாருங்க அந்த பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரான், vegetables எல்லாம் எடுத்துகிட்டு வரான். அதாங்க பசங்க பெருசாயிட்டாங்கன்னா நம்மளுக்கு கை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான் போல.
என்னப்பா கடைக்குள்ள ஒம்பாட்டுக்கு ஓடி ஆடி என்னென்னமோ வாங்கிட்டு இருந்த அப்படின்னு பாக்குறீங்களா? இங்கே அப்படித்தாங்க கடை. ஊர்ல மாதிரி நம்மளுக்கு மார்க்கெட் எல்லாம் கிடையாது. எனக்கு ஆசை, இப்படி வரிசையா வச்சிருப்பாங்கல்ல, அங்கங்க போய் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கணும் அப்படின்னு. அது எப்பயாச்சும் ஒரு தடவை தேனி போடிக்கு போகும்போது, போடி நாயக்கனூர் போகும்போது மார்க்கெட் போடுவாங்க, அப்போ போய் வாங்கினாதான் உண்டு. இங்க இப்படிதாங்க கடை. நம்ம என்ன வாங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இப்போ வந்து வேடை ஆயிடுச்சு. நம்ம தோட்டத்துலேயும் கொஞ்சம் காய்கறி எல்லாம் கம்மியாக இருக்கா. அப்போ நான் வந்துட்டு ஒரு சாம்பார் கூட்டு அப்படின்னு சொல்லி இங்கே கொடுப்பாங்க. ஒரு செட்டாக காய்கறி வரும், 100 ரூபாய் அதுக்கு. அதில் என்னென்ன இருக்குன்னு உங்களை காமிக்கிறேன் வாங்க. நீங்களும் கொஞ்சம் ஆச்சரியப்படுவீங்க. அதனால தான் உங்களை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லியே நான் எடுக்கிறேன். இல்லாட்டி இந்த மாதிரிலாம் நான் எடுத்தது இல்லைல்ல. ஃபர்ஸ்ட் என்ன வாங்கினேன் தெரியுமா? 3 கிலோ பல்லாரி 100 ரூபான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி 3 கிலோ பல்லாரி வந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு குக்கும்பர், வெள்ளரிக்காய் வந்து நம்ம நல்லாவே சாப்பிடுவோமா, அது வந்து வாங்கினேன். 1 கிலோ வந்து 40 ரூபா சொன்னாங்க. அது 1 கிலோ 200 கிராம் இருக்கு அப்படின்ட்டு 50 ரூபா வாங்கிட்டாங்க. அது ஓகே, அது விட்டாச்சா.
இது வந்து அப்படியே தள்ளி வச்சுக்கிடுவோமா? இது என்னென்ன பொருள்னு இங்கே கிட்ட வாங்க காமிச்சு கொடுக்கலாம். அதாவதுங்க ஒரு கூறு 10 ரூபான்னு விற்றா கூட இந்த அளவுக்கு வாங்க முடியாதுங்க. அதை விட விலை அதிகமாக தான் வரும். எனக்கு லாபமாக தோணுது. ஒரு கூறு 10 ரூபா கூட வராது. இந்த முருங்கைக்காய் 4 முருங்கைக்காய், அடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோண்டு சின்ன வெங்காயம், அப்புறம் அந்த 5 தக்காளி, இந்த அளவுக்கு ஒரு பீன்ஸ் காய், இந்த அளவுக்கு கோவங்காய், இந்த அளவுக்கு பச்சை மிளகா, நூக்கல் வந்து 2, கேரட் வந்து 3, உருளைக்கிழங்கு வந்து இந்த அளவுக்கு. இந்த பயிர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம துவரம் வச்சோம் இல்லையா, பீன்ஸ் மீட்ரு பயிர், அது வந்து இந்த அளவுக்கு, வெண்டைக்காய் 3 பெரிய வெங்காயம், ஒரு துண்டு பூசணிக்காய், ஒரு துண்டு வெள்ளை பூசணிக்காய், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2 கத்திரிக்காய், பார்த்தீங்களா 2 கத்திரிக்காய், ஒரே ஒரு புடலங்காய் உடச்சிட்டாங்க, ஒரு புடலங்காய், இந்த ஒரு பாதி பீஸு வெள்ளரிக்காய், சேனக்கிழங்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் 1. இந்த அளவு காய்கறி ஃபுல்லாகவேவோ 100 ரூபாய் தாங்க. இந்த அளவு காய்கறி 100 ரூபாய்க்கு கிடைச்சது லாபமா நஷ்டமா அப்படின்ட்டு நம்ம ஊர் பக்கம் இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னு சொல்லுங்க. ஒரு எத்தனை இருக்கு? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 பொருள் இருக்குங்க. 5 ரூபாய் வருதுன்னு நினைக்கிறேன். 5 ரூபாய் தான் வருது. 20 பொருள். இன்னொரு பொருள் என்ன போடலாம் சொன்னா நான் வேணான்னு சொன்னேனே, என்னமோ வச்சாங்க, வேணான்னு சொல்லிட்டேன். கருவேப்பிலை நம்மகிட்ட இருக்குல்ல, வேணாம் அப்படின்னு. 20 பொருளுக்கு வந்து 100 ரூபாய், அப்போ 5 ரூபாய் தாங்க வருது. முருங்கைக்காய் பரவாயில்லங்க, 5 ரூபாய்க்கு மட்டும் அப்படின்னா. அதே மாதிரி இந்த வெண்பூசணி, வெள்ளை பூசணி வந்து இது வந்து ஒரு பீஸ், ஒரு குட்டி பீஸு. அப்புறம் பூசணிக்காவும் ஒரு குட்டி பீஸ் தான் கொடுத்துருக்காங்க. வெள்ளரிக்காவும் குட்டி பீஸு, சேனைக்கிழங்கு ஒரு பீஸு. சேனையெல்லாம் 200 ரூபாய்க்கு மேலே ஒரு கிலோ விற்கிதுங்க, 180 என்னமோ. அது இந்த அளவுக்கு கொடுத்ததே பெரிய விஷயம். இந்த பீன்ஸு ஒரு கிலோ வந்து 110 ரூபான்னு சொன்னாங்க. நான் அரை கிலோ போய் எடுத்தேன். ரெண்டாவது தான் சாம்பார் கொடுக்கலாம், அவன் அள்ளி போடவுமே இல்லைப்பா அதை கேன்சல் பண்ணிடு, இதே போதும் அப்படின்றதாங்க இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு என்னமோ காய்கறி கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வந்துட்டு டெய்லி vlog-ஆ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு நான் கேட்டிருந்தேன். நிறைய உறவுகள் நல்லா இருக்குது, அந்த மாதிரியே போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரியே போட நான் ட்ரை பண்ணுறேன். முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா, பசங்களுக்கு லீவு. அப்போ வந்துட்டு நம்ம கொஞ்சம் லேட்டாக வீடியோ எடுத்து சமைச்சு வரதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அது பிரச்சனை இல்லை. என்னென்னா ஸ்கூலுக்கு விட வேண்டாம். முதல்ல அப்படிங்கும்போது 8 மணிக்கு ஸ்கூலுக்கு வண்டி வந்துடும். அப்போ நம்ம ஒரு 7:15 7:30க்குள்ளே ரெடி ஆகி எல்லாமே வச்சிடணும்ல. அதனால தான் பல டைமும் வீடியோ கண்டினியூஸாக எடுத்து போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பசங்களுக்கு லீவுனால நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன்னா கொஞ்சம் சமையல் கொஞ்சம் வீடியோ எடுத்தாலும் கொஞ்சம் பிரச்சனை தோண மாட்டேங்குது. அதனால தான் இப்போ டெய்லி vlog-ஆ எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் கேட்டிருந்தேன் நல்லா இருக்குமா உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு. நிறைய உறவுகள் வந்து நல்லா இருக்குது அப்படியே போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். அது மற்றபடி சமையல் தனியாக ஒரு வீடியோனா அந்த மாதிரி தோட்டம் அது எல்லாமே சேர்ந்து போடுவோம், சரிங்களா?
அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் எனக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ போட போட சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. சரிங்களா? நீங்கள் மறக்காமல் உங்களுடைய ஒரு ஒப்பீனியன் என்ன, நல்லா இருக்கா அப்படிங்கிறத உங்கள் வார்த்தையால் அப்படி சொல்லிடுங்க. அதை கேட்கும் போது, அது படிக்கும் போது எனக்கு அப்படி டபுள் சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதனால தான் கேட்குறேன். அப்புறம் என்னமோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேனே. அடடா, ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். ஞாபகம் வந்துருச்சு, சொல்லட்டா? அதாவது எந்த மாதிரி சமையல் உங்களுக்கு ஒரு ரெசிபி, கேரளா ரெசிபினா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தோணும். அதை வந்து நீங்கள் கேளுங்க. அதை வந்து நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரெசிபியாக வந்து ஷேர் பண்ணலாம். எப்படி இருக்கு ஐடியா? பிடிச்சிருக்கா? மறக்காம சொல்லுங்க. எல்லாமே எடுத்து வச்சுட்டேங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? எங்களுக்கு நைட்டுக்கு வந்துட்டு ரைஸ் பண்ணி கொடுங்க, fried rice. fried rice வரமாட்டேங்குது வாயில. நம்ம அடிக்கடி பண்ணா தானே அது வரப்போகுது. நம்ம எப்போ எங்கள் அப்பக்கிழங்க வச்சு ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு எங்கேயாச்சும் படுத்து தூங்கிடுவோம். மிஞ்சி போனால் சாம்பார், ரசம், அப்பளம், அவியல், துவரன் அந்த மாதிரினா நம்மளுக்கு நல்லா தெரியும். உள்ளி தீயல் அப்படின்ட்டு, வெண்டைக்காய் தீயல், பாவக்காய் துவரன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்போம். மோர் குழம்பு, இதெல்லாம் தான் நம்ம லிஸ்ட்டு. இந்த fried rice வந்துட்டு எப்பயாச்சும் ஒரு தடவை தான் செய்வோம். அது விரும்பி கேட்டுட்டாங்க, சரி இன்னைக்கு காய்கறி மட்டும் வச்சுருக்கீங்களா கொஞ்சம் பண்ணுங்கன்னு. அது இருக்குது, சாதம் இருக்குது, நம்ம மதியம் வச்ச சாதமே இருக்குது. சரி இதெல்லாம் போட்டுட்டு அப்படி ஒரு ரைஸ் கிண்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்டுக்குருவாங்க இல்லையா? தயிர் பச்சடியும் ரைஸும் தான் இன்னைக்கு நைட்டுக்கு. அதுக்கு தான் வெஜிடபிள் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? அம்மா அம்மா நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க, நாங்கள் இந்த காய்கறி எல்லாம் எடுத்து பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடறோம் அப்படின்னாங்க. இப்போ நான் இங்கே உட்காந்து இந்த அளவு கட் பண்ணிட்டேன். ஒன்று அந்த ரூமுக்கு போயிருக்கு, இன்னொன்று இந்த ரூமுக்கு போயிருக்கு. என்ன பண்ணுறீங்கன்னா 5 நிமிஷம் இப்போ வந்துடுறோம் அப்படின்னு இருக்காங்க. பார்க்கலாம். சரி, இந்த மிஷினு இந்த அங்கங்கே பார்ப்பேன், ஆனால் வாங்க மாட்டேன். இந்த தடவை எங்கள் பாப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மா இதை வாங்குங்க, ஆன்லைனில் தான் வாங்குங்க, மீஷாவில் தான் வாங்கினோம், இதை வாங்குங்க நல்லா இருக்கும் காய்கறி எல்லாம் கட் பண்ண அப்படின்ட்டு. அது வாங்கினேன், கொஞ்சம் பரவாயில்ல. இது வந்து தனியாக எடுத்து இப்படி கையில் வச்சு உரசிக்கிடலாம் போல், ஈஸியாக இருக்கும். இந்த இப்படி. ஆனால் இதை இந்த இப்படி சுவிட்சில் வச்சு இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வேற தட்டு அதெல்லாம் வேண்டாம், எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளேயே விழுந்துருமா, அதனால கொஞ்சம் பரவாயில்ல. மாங்காய் துருவி இருக்கேன், ஒரு கேரட்டு, அப்புறம் வந்து பீன்ஸு, இந்த மாதிரி வேறு என்னென்ன vegetables போட,
സാമ്പാറിലാ
பச்சை மிளகா போட்டிருக்கேன்,
കിഴങ്ങ്,
உருளைக்கிழங்கு அது வேண்டாம், போதுமா?
മതി, ഇത് മതി. Simple fried rice.
சரி, எனக்கு நீ காய்கறி வந்து நம்ம அப்புறமேல் கூட எடுத்து வச்சுக்கிடுவோம்.
ആ മറന്നു മറന്നു മറന്നു. Beans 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 അതല്ലേ മറ്റേ ബീൻസ് ഉണ്ട്.
beans இருந்தால் வச்சுருக்கேன்டா, இது போதும். இன்னும் வேணா ரெண்டு இந்த மாதிரி பீன்ஸ் எடுத்துக்கோ. அப்புறமேல் கூட இதை வந்து பேக் பண்ணிக்கலாம். பெப்பர் எடுத்து பவுடர் பண்ணுறியா? இந்த குட்டி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி பவுடர் பண்ணி வச்சுருங்க.
പിന്നെ മറ്റേ ഇത് മുട്ടക്രോസ് ഉണ്ടോ?
முட்டைக்கோஸ் வாங்கலையே, ஃப்ரிட்ஜில் இல்லை.
ഫ്രിഡ്ജിൽ ഇരിപ്പുണ്ടോ?
ஒரு சமையல் பண்ணுறதுக்கு என்னென்னத்தை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு நினைப்பீங்க. சமையல்னாலே அப்படித்தானே, பல பொருட்கள் எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி இதெல்லாம் சுத்தம் பண்ணி சமைச்சு எடுத்து சாப்பாடு போட்டு அப்படி எல்லாம் ரெடி பண்ணணும். அப்பதான் சமையல். என்னோட பையன் வந்துட்டு எனக்கு ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கான். ஏண்டா நான் டயர்ட் ஆயிட்டேன்னு நினச்சிட்டா? அதாவது நம்ம பைனாப்பிளில் வந்துட்டு செஞ்சோம் இல்லையா, அது வந்துட்டு பைனாப்பிள் வந்து அந்த ஜூஸ் வந்து நம்ம நன்னாரி சர்பத்து மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கணுங்க. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க தயார் பண்ணதை. அதை வந்து கொஞ்சம் மோள நம்ம இனிப்பு எல்லாமே அதில் சேர்த்துருக்கனால அதை கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் சப்ஜா சீடு இல்லாட்டி சியா சீடு அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டதை அது ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அப்புறம் பச்சை தண்ணி ஐஸ் க்யூப் போட்டு குடிப்பேன் அப்படின்னா நீங்கள் அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஐஸ் சேர்க்க மாட்டேன். எனக்கு ஐஸு ரொம்ப கூலிங்கும் ரொம்ப ஹீட்டும் ரெண்டுமே நான் சாப்பிட மாட்டேன். மிதமாக இருந்தால் தான் சாப்பிடுவேன். அதனால ஆனால் என்னோட பையன், என் பொண்ணு இவங்கெல்லாம் ஐஸ் க்யூப் போட்டு குடிச்சாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து இந்த ஜூஸ் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுறோம். அப்போ வந்து திடீர்னு யாரும் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இல்லாட்டி நம்மளே வெளியிலலாம் போயிட்டு வரும்போது தாகமாக இருக்குமா, இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்து ஊற்றி அப்படியே தண்ணியை பிடிச்சி ஸ்பூனை போட்டு ஒரு கிண்டு கிண்டி டக்கு மடக்குன்னு குடிச்சிட்டே இருப்போம். நல்லா எனர்ஜிக்காக வேறு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பைனாப்பிள் கிடச்சா நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். போன வீடியோவில் இதை பற்றி சொல்ல முடியல, என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருந்தோமா, அதனால ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா, நான் குடிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க, எம்மி டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வேலையை முடிச்சுக்குவோம். நம்மளுடைய vegetables எல்லாம் போட்டு ஒரு வதக்கி வதக்கி எடுத்துட்டோம். அதில் நான் வந்து என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா நம்மளுடைய மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி கொஞ்சம் மசாலா, மிளகாத்தூள் இந்த மாதிரி தான் சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெப்பர் வந்து நுணுக்கி, அதாவது பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம இதில் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து சிம்பிளாக தாங்க பண்ணுவேன். பர்ஃபெக்டாவா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை, இது என்னோட ஸ்டைல்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்படி தானே பண்ணுவீங்க, இல்லை கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக பண்ணுவீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பிள்ளைய கேட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே நம்ம ஸ்டைலில் ரைஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஏமாத்துறாங்கன்னு பிள்ளைகளுக்கும் தெரியும், அம்மா வந்துட்டு பர்ஃபெக்டாக கடையில் பண்ணுற மாதிரி இல்லை, இது அம்மாவோட ஸ்டைலில் பண்ணுது அப்படின்னு. ஆனால் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு நம்ம பசங்க வந்துட்டு அடிமை தானே. எங்கள் அம்மா சமைச்சா சூப்பராக இருக்கும்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் நம்மளும் இந்த மாதிரி அப்படியே நம்மளுக்கு தெரிஞ்சதை வச்சு அப்படியே சூப்பராக சமையல் பண்ணி அசத்திடுவோம். இனி கொஞ்சம் பெப்பர் தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாமா? கொஞ்சம் போல தாங்க, அதையுமே அப்படியே சேர்த்துக்குவோம் மேலாக. எப்படி பார்க்கும் போதே வாயில எச்சி ஊறுதா? ஏன் பேசாம நிக்கிறீங்க?
நான் பார்த்துட்டே இருக்குது என்ன செய்யுது.
இப்படி ஒரு அழகான ஷெஃப்பு பொண்டாட்டியா வந்திருக்கு, உங்களுக்கு என்ன கவலை மச்சான்? எப்படி
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறப்பா எப்படி இருக்கணும், அழகா இருக்கா, டேஸ்ட்டாக இருக்கா எப்படின்னு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு.
ம் அப்படியா? சரி, அவ்வளோதான் நம்முடைய ரைஸ் ரெடி. ரைத்தா ரெடி பண்ணிட்டியாடா? இந்த வாண்டி என்னையோட பெரிய ஷெஃப்பாக இருக்கும் போல, அது என்னென்னமோ பண்ணுது. ஆனால் இந்த குப்பையை கிளீன் பண்ணக்குள்ளேயே நான் எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். அவன் வந்து இந்த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி, அப்புறம் என்னென்ன குக்கும்பரை கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். தேவையான உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய என்னது ரைத்தா ரெடி. சுட சுட ரைஸு. அப்படி கெச்சப்பெல்லாம் வாங்கலாம்.
ടൊമാറ്റോ കെച്ചപ്പ് വേണമല്ലേ?
பல்லாரி அதாவது ரைத்தா சாப்பிட கொடுத்தாச்சு, சாப்பிடட்டும். சூப்பராக இருக்குது. நான் சொன்னால் சாப்பிட்றவங்க தானே சொல்லணும். மச்சான் என்ன சொன்னார்? நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் சொன்னார்ல, அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லட்டும்.
ചിക്കൻ വറുത്തില്ലല്ലോ,
சிக்கன் வறுத்ததா இது கூட இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
കുഞ്ഞു കുഞ്ഞു അരിഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു.
சிக்கன் வாங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஃப்ரை பண்ணி அதில் சேர்த்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா.
Chicken rice.
இது மறுநாள் எடுத்த வீடியோங்க. அதாவது மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீன் எடுத்து ஒரு குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு நம்ம தோட்டத்து வேலையெல்லாம் செய்ய போகிறோம். வேலைக்கு ஆள் வருவாங்க. அப்போ இந்த குழம்பு இருந்துச்சுன்னா கொஞ்சம் தெம்பாக இருக்கும்ல. பக்கத்தில் ஏதோ பொரியல், ஏதோ ஒரு குழம்பு, மோர் குழம்பு அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக தாங்க மீன் குழம்பு வச்சுட்ருக்கேன். அதாவது பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம் போட்டு தாளித்து அது கூட வந்து இதெல்லாம் போட்டு வதக்கி தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் இதை மட்டும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கி தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது கொடம்புளி உப்பு சேர்த்துக்கோங்க. கொதிச்ச பிறகு மீன் துண்டை போட்டுருங்க. அதுலேயே இருந்து நல்லா உரப்பு உப்பு எல்லாம் பிடிச்சி வத்தவுமே இறக்கிருங்க. மீன் குழம்பு ரெடி. சரிப்பா, மீன் குழம்பெல்லாம் ரெடி, நீ என்ன ரெடி ஆகி ரோட்டில் போய் நிற்கிற, எங்கேயாச்சும் கிளம்பிட்டியா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்களுக்கு வந்துட்டு அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பாப்பாவுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அவங்க வந்து மாலிதீவு அப்படிங்கிற இடத்துல வேலை பார்க்குறாங்க. இப்போ வந்து டெலிவரி முடிஞ்சு இந்த மாதம் வந்து கிளம்பிடுவாங்க. சரி, குழந்தைய போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இனி பார்த்து இப்போ 2 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம். இனி 2 வருஷம் கழிச்சு தான் அவங்க வருவாங்க. அப்போ தானே பார்க்க முடியும். அதான் போய் குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அங்கே போய் அவங்க கூட பேசிகிட்டே இருந்தேன். அவன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் தூக்கவும் அவன் பாருங்களேன், அந்த குட்டி பிஞ்சு கையை வச்சு அப்படியே அம்மா என்னை கீழே விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி என்னை பிடிச்சிருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு தாங்க பிறந்த ஒரு குழந்தைய வந்து கையில் தூக்குறேன். ரொம்ப ரொம்ப ஒரு அந்த ஃபீலே தனியாக இருந்துச்சு. ஏன் என்னோட பசங்களுக்கு அடுத்து இப்படி குழந்தைய வந்து தூக்கியிருக்கியா அப்படின்னு கேட்டால், தூக்கியிருக்கேன். என்னோட அண்ணன் பசங்களுக்கு பிறந்தப்ப ஹாஸ்பிட்டல் போனப்போ போய் தூக்குனேன். மற்றபடி இந்த மாதிரி பிறந்த குழந்தைகளை தூக்குனதே இல்லைங்க. இவங்க வந்து ரொம்ப நாளாக நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த குழந்தைய எனக்கு பார்க்கவுமேவும். பிங்கி என்ன சொன்னான்னு தெரியுமா? அம்மா அம்மா என்கிட்ட கொடுங்கம்மா, நான் கொஞ்ச நேரம் தூக்குறேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பயந்தா, அதுக்கப்புறம் வந்து தூக்கி வச்சுக்கிட்டு கொடுக்கவே மாட்டேன்ட்டா. அந்த குட்டி பார்த்தீங்களா, பக்கத்துலேயே உட்காந்து ஒரு சுட்டி பார்ப்பாங்க. ஐயா தம்பியை நீங்கள் தூக்கிட்டு போயிருவீங்களா தூக்கிட்டு போயிருவீங்களா அப்படி கேட்டுகிட்டே இருந்தா. இல்லை பாப்பா தூக்கிட்டுலாம் போக மாட்டோம், கொஞ்சம் நேரம் தூக்கிட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னோங்க.
கொஞ்சம் ரவுண்ட் அடித்து நடந்துகிட்டே இருக்கேன்.
அது கொஞ்சம் நேரம் வாக் பண்ணிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா, அதனால தான். நைட் ஆயிடுச்சு. வேர்த்து அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே எரியுதுங்க வேர்வை. மழை இல்லையா, அதனால ரொம்ப வெக்கையாக இருக்குது. ஊர் பக்கம் எப்படின்னு சொல்லுங்கள், வெயிலாக இருக்கா அப்படின்ட்டு. இப்போனா இந்த வாசலில் நடக்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, கூலிங்காக வேறு இருக்குது. சரிங்க, என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம், பாய் உறவுகளே. அப்புறம் நம்ம சேனல் பார்த்து நம்மளை சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம்.